வணக்கம். Ithazh T N T R பிரதான செய்திகள் வாசித்தளிப்பவர் ஜெயதர்ஷினி சிவசங்கர். இலங்கையின் புதிய அதிபராக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசநாயக்கவிற்கு சீன அதிபர் ஜி ஜின்பிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சீன அதிபர் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளதாவது, சீன அரசாங்கத்தின் சார்பிலும் மக்களின் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இலங்கையும் சீனாவும் பாரம்பரிய நட்பு அயல் நாடுகள். இரு நாடுகளும் ராஜதந்திர உறவை ஏற்படுத்தி அறுபத்தி ஏழு வருடங்களாகின்ற நிலையில் இரு நாடுகளும் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வையும் ஆதரவையும் வழங்கி வருகின்றன. இதன் மூலம் இரு நாடுகளும் நட்புறவு மிக்க சகவாழ்வு, வெவ்வேறு அளவிலான நாடுகளிடையிலான பரஸ்பரம் நன்மை அளிக்க கூடிய ஒத்துழைப்பு ஆகியவற்றிற்கான சிறந்த உதாரணங்களாகும். இலங்கையின் புதிய அரச அதிபராக தெரிவு செய்யப்பட்டுள்ள திரு அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு கனேடிய தமிழர் பேரவை தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றது. அரச அதிபர் தேர்தலில் பெற்ற வெற்றிக்காக அமெரிக்கா அனுரகுமார திசநாயக்கவிற்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். தங்கள் ஜனநாயக உரிமைகளை அமைதியான முறையில் பயன்படுத்தியமைக்காக இலங்கை மக்களை பாராட்டுகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். பகிரப்பட்ட முன்னுரிமைகளின் அடிப்படையில் இணைந்து செயற்பட தயார் எனவும் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். இலங்கையின் புதிய அதிபர் அனுரகுமார திசநாயக்கவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்தியாவின் அண்டை நாட்டுக்கு முன்னுரிமை கொள்கையின் கீழ் இலங்கை சிறப்பு இடத்தை பெற்றுள்ளது. எமது மக்கள் மற்றும் முழு பிராந்தியத்தின் நலனுக்காக எமது பன்முக ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த உங்களுடன் நெருக்கமாக பணியாற்ற நான் விரும்புகின்றேன் என்று தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இவருடைய வாழ்த்துக்கு அனுரகுமார திசநாயக்கவும் நன்றி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடற்றொழிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணியளவில் சென்றவர் படகினுள் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அராலி மத்தி வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த பேரானந்தம் சிதம்பரம் நாகராஜா என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணியளவில் அராலியிலிருந்து தனியாக கடற்றொழிலுக்கு சென்றுள்ளார். இன்று காலை வரை அவர் திரும்பி வரவில்லை. இந்நிலையில் தேடுதலில் ஈடுபட்டவர்கள் பொன்னாலை கடலில் அவரது சடலம் படகுடன் கரையொதுங்கியிருந்ததை அவதானித்துள்ளனர். சடலத்தின் வாயில் காயம் ஒன்று காணப்படுகின்றது. இந்நிலையில் வட்டுக்கோட்டை காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டது. காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நடைபெற்று முடித்த அரசு அதிபர் தேர்தலில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களில் பதிமூன்று லட்சத்தில் அறுநூற்று பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பேர் வாக்களித்துள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இது மொத்த எண்ணிக்கையில் எழுபத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு சதவீதம் எனவும் குறிப்பிட்டார். மேலும் இருபது புள்ளி ஐந்து நான்கு சதவீதமானோர் இம்முறை வாக்களிக்கவில்லை எனவும் தெரிவித்தார். அதாவது மூன்று லட்சத்து ஐநூற்று இருபதாயிரத்து நானூற்றி முப்பத்தி எட்டு பேர் வாக்களிக்கவில்லை எனவும் குறிப்பிட்டார். அத்தோடு முன்னூறாயிரத்து முன்னூறு வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். இம்முறை பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை பதினேழு லட்சத்து நூற்று நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் ஒன்பதாவது அதிபராக அனுரகுமார திசநாயக்க பதவியேற்றார். கொழும்பில் உள்ள அதிபர் செயலகத்தில் நடைபெற்ற விழாவில் அனுரகுமார திசநாயக்க அவர்களுக்கு இலங்கையின் தலைமை நீதிபதி ஜெயந்த் சூரிய பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இலங்கை அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி தலைவர் அனுரகுமார திசநாயக்க ஐம்பத்தைந்து புள்ளி எட்டு ஒன்பது வீத வாக்குகளுடன் வெற்றி பெற்றதை அடுத்து அவர் ஆட்சி மாற்றம் மட்டுமல்ல பொருளாதார வளர்ச்சியும் தேவை என்ற முழக்கத்துடன் அதிபராகியுள்ளார். அதிபராக பதவியேற்ற அவரது கரத்தில் புத்த மத பிக்குகள் கயிறு கட்டி வாழ்த்து தெரிவித்தனர். புதிய அதிபரின் கீழ் பதினைந்து அமைச்சர்களும் பதவியேற்றனர். இதைத் தொடர்ந்து மக்களிடையே உரையாற்றிய அவர், பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ள இலங்கையை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டியது அவசியம். சிங்களர்கள், தமிழர்கள், இஸ்லாமியர்கள் ஒற்றுமையே புதிய தொடக்கத்தின் அடித்தளம். ஒன்றாக இணைந்து எதிர்காலத்தை வடிவமைப்போம் என தெரிவித்துள்ளார். அதனிடையே முதல் முறையாக கம்யூனிஸ்டுகள் வசம் இலங்கை நாட்டின் அதிகாரம் சென்றுள்ளதால் இலங்கை இந்திய உறவு என்னவாகும்? கொள்கை ரீதியாக சீனா ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பாரா அனுரகுமார திசநாயக்க? சீனா ஆதிக்கம் செலுத்துவதால் இந்தியா ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பாரா அனுர? இலங்கை தமிழர்கள் இஸ்லாமியர்கள் வாழ்வில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவாரா என கேள்விகள் பல எழுந்துள்ளன. இந்த தேர்தலில் தோற்றால் இனிமேல் அதிபர் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் வரும் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறும் அதிபர் பதவிக்கான தேர்தலில் முன்னாள் அதிபரான குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் தற்போதைய துணை அதிபரும் ஜனநாயக கட்சி வேட்பாளருமான கமலா ஹாரிஸ் இடையே கடும் போட்டி நிலவுகின்றது. இந்நிலையில் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு ட்ரம்ப் அளித்த போட்டியில் தற்போது நடைபெறும் தேர்தலில் நான் தோல்வியடைந்தால் அடுத்த தேர்தலில் போட்டியிட மாட்டேன், இருந்தாலும் அவ்வாறு நடக்கும் என்று நான் நினைக்கவில்லை, இந்த முறை நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நடந்த தேர்தலில் தற்போதைய அதிபர் ஜோ பைடனிடம் ட்ரம்ப் தோற்றார். அதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் ஹிலாரி கிளின்டனை டொனால்டு ட்ரம்ப் தோற்கடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஹமாஸ் போருக்கு மத்தியில் பிரதமர் மோடியை பாலஸ்தீன அதிபர் சந்தித்தார். பாலஸ்தீனத்தை ஐநா உறுப்பினராக்க இந்தியா ஆதரவளிக்கும் என்று உறுதியளிக்கப்பட்டது. அமெரிக்காவிற்கு மூன்று நாட்கள் அரசுமுறை பயணமாக சென்றுள்ள பிரதமர் மோடி பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். இந்நிலையில் நியூயார்க்கில் தங்கியிருந்த பிரதமர் மோடியை பாலஸ்தீன அதிபர் மஹ்மூத் அப்பாஸ் நேரில் சந்தித்தார். அப்போது இரு தலைவர்களும் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினர். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நடந்து வரும் வேளையில் பாலஸ்தீன அதிபர் பிரதமர் மோடியை சந்தித்தது முக்கியத்துவம் பெறுகின்றது. அப்போது காசாவில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடி மற்றும் பாதுகாப்பு நிலைமை மோசமடைந்து வருவது குறித்து பிரதமர் மோடி தனது ஆழ்ந்த கவலையை பாலஸ்தீன அதிபரிடம் தெரிவித்தார். இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரத்தில் இந்தியாவின் நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்திய பிரதமர் மோடி போர் நிறுத்தம், பணைய கைதிகளை விடுவிக்கவும் பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண அழைப்பு விடுத்தார். மேலும் பிராந்தியத்தில் நிலையான அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை எடுத்துக் கூறினார். பாலஸ்தீனத்தை அங்கீகரித்த முதல் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று என்று கூறிய மோடி, பாலஸ்தீனத்தை ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினராக்குவதற்கு இந்தியா தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்று உறுதியளித்தார்.
இரு தலைவர்களின் சந்திப்பு குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்ட பதிவில், ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபைக்கு வருகை தந்துள்ள பிரதமர் மோடி பாலஸ்தீன அதிபர் மேதகு மஹ்மூத் அப்பாஸை சந்தித்தார். காசா மற்றும் பாலஸ்தீனத்தில் நிலவும் மனிதாபிமான நிலைமையை குறித்தும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்தியாவின் ஆதரவு குறித்தும் எடுத்துக் கூறப்பட்டது என்று தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய Ithazh T N T R பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் எமது செய்திகள் நாளை நேயர்களை நாடி வரும். நன்றி, வணக்கம்.